அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயில் தேரோட்டம் முடிந்து அங்க நடந்துகிட்டு இருந்துச்சு. தேரோட்டம் வந்து ஒன்பதரை மணி, இரவு ஒன்பதரை மணிக்கு தான் முடிஞ்சது. ஆனா ஒன்பது மணிக்கு, சரியா ஒன்பது மணிக்கு ஒரு பிரச்சனைன்னு கேள்விப்படுறோம். அது என்னன்னா, வடகாடு பகுதியில் இது ஒரு பதினெட்டு பட்டி கிராமம். இந்த பதினெட்டு பட்டி கிராமத்துல ஒரு பட்டி தெற்கு பட்டிங்கிற பட்டி. அந்த தெற்கு பட்டிக்கு தெற்கு பட்டிக்கு போற வழி வந்து இந்த ஆதித்தமிழர் குடியிருப்பை தாண்டி போக வேண்டிய இடமா இருக்கு. அந்த பாதையில யார் யாரெல்லாம் போனாங்களோ கொஞ்சம் இருட்டுப்பட்ட உடனே இருட்டுப்பட்ட உடனே இருட்டுக்குள்ள இருந்து எல்லாரையும் தாக்கியிருக்கிறாங்க. அந்த பகுதியில போன அந்த பாதையில போனவங்க எல்லாரையும் தாக்கியிருக்கிறாங்க. யாரு வந்து வர்றா போறான்னு பார்த்து தாக்கியிருக்கிறாங்க. இந்த தாக்குன செய்தி கேள்விப்படும் போது தாக்குனவங்களை காப்பாற்ற போனவங்க அந்த அவங்களை கூட்டிட்டு போய் யார் மருத்துவமனைக்கு போறதுக்காக யாராவது வேணும்ல, அதுக்காக போயிருக்கிறாங்க. அந்த போன நபர்களும் அவங்களையும் தாக்கியிருக்கிறாங்க. சொல்ல போனா அடி வாங்கினவங்க என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை வந்து புடிச்சுக்கிட்டாங்க, அவங்க தாக்குனாங்க, கத்தியை வந்து பின்னாடி திருப்பி வச்சு அடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க.
காவல்துறை உங்க
காவல்துறையே வந்து இங்க இருந்து காப்பாற்ற போனவங்களை புடிச்சு வச்சுக்கிட்டு ஆஹ் வந்து தாக்குனாங்க, அவங்க புடிச்சு வச்சுட்டாங்க. ஆனா அந்த ஆதித்தமிழர் குடியிருப்பை சேர்ந்தவங்க வந்து கத்தியை திருப்பி வச்சுக்கிட்டு வெட்டினாங்க. அவங்க அது சொல்லியே சொன்னாங்களாம், கத்து கத்தியை திருப்பி வச்சுட்டு வெட்டுங்க அப்படின்னு சொல்லியே சொன்னாங்களாம்.
அருவா நாங்க பயன்படுத்தி தான் எல்லாருமே நாங்க அடிச்சிருக்கலாம். ஆனா அருவா நாங்க.